அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 20/1/2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு திருமலையப்பன் ஐயா, திருமதி பிச்சம்மாளம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். இன்று திருமலையப்பன் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் இவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். ஊர் திண்டுக்கல். மற்றும் உயர் திரு டாக்டர் சுவாமிநாதன் ஐயா அவர்களின் அப்பா காலஞ்சென்ற RS Kalyana Sundaram ஐயா அவர்களின் நினைவாகவும் மற்றும் அவர்கள் அம்மா திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாகவும் அன்னாரது ஆன்மாக்கள் இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் டாக்டர் சுவாமிநாதன், மருமகள் டாக்டர் பிரியா, பேத்தி ஜிஜி குடும்பத்தார்கள். மற்றும் திரு மோகனரங்கன் ஐயா அவர்களின் மகன் தீபனுக்கு 25வது வருட நினைவு நாள். அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அப்பா மோகனரங்கன் அவர்கள் குடும்பத்தார்கள். தீபன் அவர்களுக்கு 25வது வருட நினைவு நாள். அவரோட ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் தகப்பனார் மோகனரங்கன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் எஸ் குமரேசன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் அஞ்சனா அவர்களின் நண்பர் தன்சிகா அவர்கள் குடும்பத்தார்கள். அவங்க அப்பா சத்தியமங்கலத்தில் பேராசிரியராக இருக்கிறாங்க. மற்றும் ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர் ஈபியில் இருக்கிறாங்க. ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர். மற்றும் வெள்ளச்சாமி ஐயா பூரி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன் மகள் மரிசெல்வி மருதவேணி குடும்பத்தார்கள் ஊர் சொக்கநாச்சியார்புரம் கைத்தார். மற்றும் மகாலிங்க மன்னன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க். அவர் தம்பி ரமேஷ் துபாயில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு காலஞ்சென்ற RS Kalyana Sundaram ஐயா அவர்கள் நினைவாகவும் அவர்கள் மனைவி திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாகவும் வழங்கப்படுகிறது.
வேண்டுபவர்கள் அன்னாரது ஆன்மாக்கள் இறைவன் திருவடி நிலையில் இறைவன் சொல்லி வேண்டுகிறாங்க. வேண்டுபவர்கள் மகன் சுவாமிநாதன், மருமகள் பிரியாமா, பேத்தி ஜிஜி குடும்பத்தார்கள். மற்றும் காலஞ்சென்ற தீபன் அவர்களின் 25வது வருட நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அப்பா மோகனரங்கன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு குமரேசன் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் அஞ்சனா அவர்களின் நண்பர் தன்ஷிகா, அவங்க அப்பா சத்தியமங்கலத்தில் பேராசிரியராக இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் இபி ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், சாந்தி நகர் சிட்டி யூனியன் பேங்க் மகாலிங்கம் அண்ணன் குடும்பத்தார்கள், அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள், வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள், மகன் வெண்ணிலரசன், மகள் மதிசெல்வி மருதவேணி குடும்பத்தார்கள், ஊர் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு மற்றும் திருமலையப்பன் ஐயா திருமதி பிச்சமாலம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் திண்டுக்கல். இன்று திருமலையப்பன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் திருமலையப்பன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கட்டும் வேண்டுகிறோம். ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழப்பத்தில் ஜானகி அம்மா அவர்களின் அப்பா திருமலையப்பன், அம்மா பிச்சம்மாள் அவங்க குடும்பத்தார்கள், ஊர் திண்டுக்கல். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டு வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருப்படி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரோண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்கய்யா, எல்லாத்தையும் தூக்கிட்டு வெளியே வாங்க, வெளியே தான் சாம்பார்
போதுமா, இன்னும் போங்க, அவங்க வருவாங்க.
வெளியே.
தயிரா இல்லை
யாருக்கு பாட்டிக்கா?
போட்டு போட்டு.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 20/1/2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு திருமலையப்பன் ஐயா திருமதி பிச்சம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் திண்டுக்கல்.
சாம்பார் மட்டுமா?
இன்று திருமலையப்பன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஜானகி அம்மா அவர்களின் அப்பா திருமலையப்பன் ஐயா, அம்மா பிச்சம்மாள் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற RS Kalyana Sundaram ஐயா அவர்களின் நினைவாகவும் அவர்கள் மனைவி திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாகவும் வழங்கப்படுகிறது.
சாப்பிட வேணுமா?
காலஞ்சென்ற RS Kalyana Sundaram ஐயா, டாக்டர் சுவாமிநாதன் ஐயா அவர்களின் அப்பா கல்யாண சுந்தரம், அம்மா விஜயலட்சுமி அம்மா அவர்களின் நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் சுவாமிநாதன், மருமகள் பிரியா, சென் பேத்தி ஜிஜி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் காலஞ்சென்ற தீபன் அவர்களின் நினைவாக தீபன் அவர்களின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
ஆயிட்டு
வேண்டுபவர்கள் தகப்பனார் மோகனரங்கன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் குமரேசன் ஐயா குடும்பத்தார்கள்.
மற்றும் அஞ்சனா அவர்கள் நண்பர் தன்சிகா அவர்கள் அப்பா சத்தியமங்கலத்தில் பேராசிரியராக இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள், ஈபியில் வேலை பார்க்குங்க ஆறுமுக நயினார், காந்தி நகர், அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் வெள்ளச்சாமி என்ற வெள்ளச்சாமி ஐயா, பூவி என்ற சொக்கம்மாள் அவர்கள் மகன் வெண்ணிலரசன், மகன் மதிசெல்வி, மருதவேணி குடும்பத்தார்கள், ஊர் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு. மற்றும் மகாலிங்க மன்னன் சிட்டி யூனியன் பேங்க் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாய். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறாங்க, வாங்கி பயனடைங்க.
அதிகமாக வேணும் சாமி.
குடிக்க தண்ணி பிடிச்சிடுங்க. பக்கத்து பெட்டு பக்கத்து வார்டுலாம் சொல்லுங்க. ஆஸ்பத்திரியிலேருந்து வர்றவங்க முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடிலேருந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 11 வருஷமா அந்த குருநாதர். நீங்கள் ஆஸ்பத்திரியில் நம்ம வரீங்க. யாரையா சேர்த்து உங்களுக்கு தானா?
சும்மா வெளியில வாங்க. இந்த ஓரமாக நின்னு உள்ள போய் வரிசையாக வரணும். கோயிலுக்கு
ஓ
உள்ள வரீங்க. உள்ள போய் வரிசையா அண்ணா, உள்ள போய் வரிசையா வந்துருங்க. எல்லாரும் 11 மணிலேருந்து நிற்காங்க.
ஊர்ல சாஸ்தா கோயில் வரி கோயில் அதிகாரம் மாதிரி அதிகாரம்.